வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு அருள்மிகு காரணீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அண்ணா தெருவில் உள்ள ஸ்ரீ கற்பகாம்பிகை உடன் அமர் ஸ்ரீ காரணீஸ்வரர் கோயில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கடந்த 25ஆம் தேதி கோயில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு முதல் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாதாரணை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் மற்றும் மூன்றாம் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாதாரணை நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோ பூஜை, தம்பதியர் பூஜைகளுடன் நான்காம் கால சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பூரணகுதி நிறைவேற்றப்பட்டது. யாகசாலையிலிருந்து மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டு கோயில் கோபுர கலசங்கள் மீது புனித நீரால் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தொடர்ந்து மூலவர் காரணீஸ்வரர்களுக்கு கலச நீரால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம், தீபாதாரணை நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் சேத்துப்பட்டு, பழம்பேட்டை, கண்ணனூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு காரணீஸ்வரரை வழிபட்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் இஞ்சிமேடு பெரியமலை சிவாலய சித்தர் சிவயோகி ஐயார் பெருமாள் கலந்து கொண்டு சிவபுராணம் பாடி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். கும்பாபிஷேக ஏற்பாடுகளை விழா குழுவினரும் ஊர் பொதுமக்களும் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.